மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சளி மற்றும் தொண்டை வலிக்கு அவர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல்நிலை நன்றாக இருப்பதாகவும் விரைவில் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்றும் மார்க்சிஸ்ட் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பெரும்பான்மையான இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வகையில் ஸ்ரீரங்கம் கோவில் முன் ஈவேரா சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அச்சிலையை அகற்ற வேண்டும் என்பதுதான் கடவுள் நம்பிக்கையுடையோரின் நீண்ட கால கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட சிலைகள் மற்றும் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவை பின்பற்றும் வகையிலாவது தமிழகம் முழுவதும் கடவுள் இல்லை என்ற வாசகத்துடன் வைக்கப்பட்டுள்ள ஈவேரா சிலையையும் மற்ற சிலைகளையும் அகற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்து உணர்வாளர்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும். திருச்சி மாவட்டம் செந்துறை கிராமத்தில் பழமை வாய்ந்த சிவன் கோவிலை கூட வக்பு வாரியத்திற்கு சொந்தமாக்கும் வகையில் முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதனால் உடனடியாக வகுப்பு வாரிய திருத்த சட்டத்திற்கான மசோதாவை நடப்பு நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலேயே மத்திய அரசு கொண்டு வர வேண்டும். சனாதன தர்மம் மற்றும் ஆன்மீகத்திற்கு ஆதரவாக செயல்படுவோர் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிறது. இதை தடுக்கும் விதமாக ஸ்ரீரங்கத்தில் சனாதன ஆதரவு வக்கீல்கள் கூட்டம் நடைபெற உள்ளது என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விதிகளை மீறி சலுகைகளை வழங்கியதற்காக லஞ்சமாக பெறப்பட்ட பதினோரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்துடன் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் ஊட்டி நகராட்சி ஆணையர் ஜஹாங்கீர் பாஷா கையும் களவுமாக பிடிக்கப்பட்டுள்ளார். சிறையில் அடைப்பதற்கு பதிலாக அவரை நெல்லை மாநகராட்சி உதவி ஆணையராக நியமித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனைக்கு பதிலாக வெகுமதி வழங்குவது கண்டனத்திற்கு உரியது. ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்காக கடைநிலை ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பதினொன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்கான ஆதாரங்கள் இருந்தும் ஜஹாங்கீர் பாஷா மீது நடவடிக்கை எடுக்காமல் அவருக்கு அதிகாரமிக்க பதவியை வழங்குவதன் மூலம் தமிழக அரசு சொல்ல வரும் செய்தி என்ன? இப்படித்தான் ஊழலை ஒழித்து தமிழக அரசு நிர்வாகத்தை தூய்மைப்படுத்தப் போகிறதா என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.
ஈவேராவின் பகுத்தறிவு சுயமரியாதையை துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் காண்கிறேன் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு பேசியுள்ளார். உதயநிதியை சிறுவயதிலிருந்து பார்க்கிறேன். ஈவேராவின் பகுத்தறிவு சுயமரியாதையை அவரிடம் காண்கிறேன். அண்ணாதுரையின் இருமொழி கொள்கையை ஏற்று தாய்மொழி தமிழிலும் ஆங்கிலத்திலும் பேசக்கூடிய ஆற்றல் உதயநிதிக்கு உண்டு என்றும் அமைச்சர் ஏ வ வேலு பேசியுள்ளார். பெருமழை வெள்ளத்தை சமாளிக்க அரசு தயாராக உள்ளது. ஆனால் அரசு எதுவுமே செய்வதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பலரும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். காமாலை கண்களுக்கு காண்பதெல்லாம் மஞ்சளாகத்தான் இருக்கும். பழனிசாமிக்கு வேறு வேலை இல்லை. அதனால்தான் அறிக்கை வெளியிடுவதை மட்டுமே வேலையாக வைத்திருக்கிறார். பாமக தலைவர் அன்புமணி முதலமைச்சருக்கு எதிராக கட்சியினரை போராட தூண்டுகிறார். ஆனால் அவர் எந்த ஊரில் இருக்கிறார் என தெரியவில்லை என்று அமைச்சர் சேகர்பாபு பேசியுள்ளார். பொள்ளாச்சி அருகே சாலையோரம் கேட்பாரற்று கிடந்த இரண்டரை லட்சம் ரூபாய் பணத்தை போலீசார் மூலம் உரியவரிடம் ஒப்படைத்த பொள்ளாச்சியை அடுத்த தேவம்பாடி வலசு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவருக்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் இருந்து பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் வடிகால்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட தனது நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தொடர் மழையால் பல பகுதிகளில் இளம் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. வடிகால் வாய்க்கால்களை முறையாக தூர்வாராததே மூன்று நாட்கள் மழையில் விவசாயிகளுக்கு பாதிப்பு அதிகமாவதற்கு காரணம். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விரைந்து கணக்கீடு செய்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். மழை மேலும் தொடருமானால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். எனவே கஜா புயலின் போது அதிமுக ஆட்சியில் எடுக்கப்பட்ட போர்க்கால நடவடிக்கை போல அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதிகாரிகள் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை பார்வையிட்டு தண்ணீர் சூழக்கூடிய பகுதியில் உள்ள மக்களை உடனடியாக முகாம்களுக்கு மாற்றிட வேண்டும். அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் உண்மை தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட படிம எரிபொருட்களுக்கான கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்காமல் சுற்றுச்சூழல் மாசு பிரச்சினையை தீர்க்க முடியாது என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பதினெட்டு முதல் ஐம்பது வயது வரையிலான பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை ஹேமந்த் சோரன் அரசு வழங்கி வந்தது. சமீபத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலம் ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டுள்ளார்.
பதவியேற்புக்கு பின்னர் ஹேமந்த் சோரன் செய்தியாளர்களை சந்திக்கையில், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அடுத்த மாதம் முதல் பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முடிவு மந்திரி சபை கூட்டத்தில் எடுக்கப்பட்டதாக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.